வணக்கம். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள்.
பொய்யால் நேர்ந்தது என்ன? பிள்ளையார்குளத்தில் வசித்த ராஜாவும் ரவியும் இணை பிரியாத நண்பர்கள். அவர்கள் இருவரும் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வந்தனர். ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அவர்களுக்கு கொண்டாட்டம். ஏனென்றால் அன்று விடுமுறை என்பதால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக நின்ற புளியமரத்தின் அடியில் விளையாடச் சென்றார்கள். அதனருகில் அகன்ற வட்டக் கிணறு, சிறிது தூரத்தில் வயல்வெளியும் காணப்பட்டது. வயலில் பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். இருவரும் புதுமையாக விளையாடத் திட்டமிட்டனர். ஒளிந்து விளையாடப் போறோமா? என்று சந்தேகத்துடன் கேட்டான் ரவி. அதற்கு ராஜா, இல்லை அது அலுத்துப்போன விளையாட்டு. வேறு என்ன செய்யலாம் என்றான் ரவி. அதற்கு ராஜா, வயலில் வேலை செய்வோரை கிணற்றில் குதிக்கச் செய்யட்டுமா? அது எப்படி முடியும் என்றான் ரவி. நான் கூறுவதை சற்று பொறுமையாகக் கேள் என்றான் ராஜா. ரவியின் காதில் ரகசியம் கூறினான் ராஜா. அதற்கு ரவி, அப்படியெல்லாம் ஏமாற்றக் கூடாது என்றான். இப்படி செய்தால் பெரும் தவறாகிவிடும் என்றான். மறுத்த ரவியை மிரட்டி இணங்கும்படி செய்தான் ராஜா. பின் பெரிய கல் ஒன்றை கிணற்றுக்குள் தள்ளினான். பெரும் சத்தத்துடன் வீழ்ந்து மூழ்கியது அந்தக் கல். உடனே அதிவேகமாக ஓடி ஒளிந்து கொண்டான் ரவி. உடனே ராஜா, ஐயோ என் நண்பன் கிணற்றில் தவறி விழுந்துட்டான் யாராவது காப்பாற்றுங்களேன் என்று கூச்சலிட்டான். கிணறு பக்கம் பெரும் சத்தம் கேட்டதால் என்னவென்று பார்ப்போம் என்று வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் ஓடி வந்தனர். ராஜாவிடம் விசாரித்து கிணற்றில் குதித்து பொறுப்புடன் மூழ்கி தேடினர். அப்பொழுது ஒளிந்திருந்த ரவி கிணற்றின் அருகே வந்தான். என் நண்பன் கிணற்றுக்குள் விழவில்லை. அப்படி பொய் கூறினோம். நல்லா ஏமாந்தீங்களா என்று கை கொட்டி நகைத்தபடி இருவரும் ஓடினர். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தது. புளியமரத்தடியில் ஆட்டுக்குட்டியுடன் ரவியும் ராஜாவும் விளையாடிக் கொண்டிருந்தனர். வழக்கம் போல் வயலில் தொழிலாளர்கள் வேலை செய்தனர்.
திடீரென பாய்ந்து ஓடிய ஆட்டுக்குட்டி எதிர்பாராத விதமாக கிணற்றில் விழுந்தது. அதைக் காப்பாற்ற இயலாமல் ரவியும் ராஜாவும் தவித்தனர். ஏனென்றால் இருவருக்கும் நீச்சல் தெரியாது. அய்யோ ஆட்டுக்குட்டி கிணற்றுக்குள் விழுந்து விட்டதே என்று வயலில் வேலை செய்தோரை அழைத்தனர் இருவரும். உதவ முன்வந்தோரைத் தடுத்து தம்பிகளா ஆட்டுக்குட்டி கிணற்றுக்குள் விழுந்திருக்காது. அந்த சிறுவர்கள் பொய் கூறுவர். கடந்த வாரம் இதுபோல்தான் ஏமாற்றினர் என்று ஒரு முதியவர் கூறினார். உதவ முயன்றோர் மனம் மாறி வேலை செய்யத் தொடங்கினர். தவித்து கிணற்றில் மூழ்கியது ஆட்டுக்குட்டி. கதறி அழுது வருத்தம் தெரிவித்தான் ராஜா. கடந்த வாரம் பொய் கூறி ஏமாற்றினாய். அதன் விளைவைப் பார்த்தாயா? இன்று உண்மையைக் கூறியபோதும் யாரும் நம்பவில்லை என்றான் ரவி. தவறான செயலை எண்ணி மனம் வருந்தி திருந்தினான் ராஜா. இனி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் ஏமாற்றாமல் வாழ்வதே சிறப்பு. பொய் கூறாமல் இருப்பதே சிறந்த பண்பு என்று உணர்ந்தான்.
நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன்.